இவ்வளோ கம்மியான பட்ஜெட்டுக்கு ஸ்கார்பியோ கொடுக்க முடியுமா அப்படின்னு நிறைய பேருக்கு எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு தான் நான் ஒரு கம்மியான பட்ஜெட்ல ஸ்கார்பியோ கொடுக்க போறோம். வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க. நிறைய பேர் கருப்பு கலர் வேண்டான்னு சொன்ன காலங்கள் போய் இப்போ கருப்பு கலர் தான் வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் விரும்பி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில தான் கொண்டு வந்திருக்கிறோம். வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க, வண்டி நம்பரும் பாருங்க. டிஎன் அறுபத்தி ஏழு விருதுநகர் ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷன்ல தான் என் வண்டி இருக்கு. வண்டியில உங்களுக்கு மூணு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் எடுத்தே கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு நாலு வீலுமே அலாய் வீல் போட்டிருக்காங்க, பலூன் டயர் போட்டிருக்காங்க. வண்டியில மேஜரா எந்த ரஸ்ட் எதுவுமே கிடையாது. வண்டியோட பாடி எல்லாமே ஒரிஜினாலிட்டியா இருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட்னு பாத்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு ஐம்பது டு அறுபது பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியை எடுத்து அப்படியே ஓட்டுற கண்டிஷன்ல தாங்க இருக்கு. வண்டி லோ பட்ஜெட்டுங்கிறதுனால தரம் கம்மியா இருக்கும்னு எதிர்பார்க்க வேண்டாம். வண்டி நீட்டாவே இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியில எஃப்சி எல்லாமே எடுத்து கொடுத்துடலாம். வண்டியில இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். அது மட்டும் இல்ல, ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டுருக்காங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. அப்போஸ் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா Santhu Vikki cars, Tenkasi district, PavoorChatram. வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட்ல வண்டி நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். உங்களோட வண்டியை நீங்க பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா, நம்மகிட்ட பை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்திருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே காமிக்கும். அதுக்காக தான் சொல்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வண்டியோட மா மறுபடியும் சொல்றேன், வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியில எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் உங்களுக்கு எடுத்தே கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அதுவுமே ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. கருப்பு கலர்ல வண்டி சூப்பரா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்கா கால் பண்ணி உங்களோட வண்டியை பை பண்ணிக்கோங்க.